அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம 31லேருந்து 35 வரைக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி வீடியோ பார்த்துடலாம். சாரி, ஒரு 2 நாளாக வீடியோ போட முடியல. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து என்னென்னா வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா தூ அப்படிங்கிறாங்க. தூ அப்படின்னா அந்த சென்னையிலலாம் துண்ணுட்டியா அப்படின்னு கேட்பாங்களா? அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டு அந்த உடம்பு குறைக்கிறதுக்கு ஒருத்தர் முயல்றாரு, அதான் வந்து தீமு. சரியா? நிறையா வறுத்ததை வந்து என்ன செய்கிறாரு, சாப்பிட்றாரு. சாப்பிட்டதுனால வயிற்றை வளர்க்குறாரு. வளர்த்து உடலை வந்து என்ன செஞ்சிட்டாரு, கெடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் செரிமானம் எதுவுமே ஆக மாட்டேங்குது. உடனே தின்னது எல்லாத்தையும் எரிக்கிறதுக்கு அசைஞ்சு அசைஞ்சு நடக்கிறாரு. அது வாழ்க்கையில் ஒரு பெரிய அனுபவமாக அவருக்கு மாறிடுச்சு. இதான் வந்து இதுக்கான ஷார்ட்கட். மறுபடியும் சொல்லிடுறேன். பாருங்கள், நிறையா வறுக்கிறாரு, ரைட்டாக நிறையா வறுக்கிறாரு. வறுத்ததை சாப்பிட்டு வயிற்றை வளர்க்குறாரு. வயிற்றை வளர்த்து உடலை கெடுக்கிறாரு. அடுத்து செரிமானம் ஆக மாட்டேங்குது. அதனால் அதை எரிக்கிறதுக்கு அசைஞ்சு அசைஞ்சு நடக்கிறாரு. அது வாழ்க்கையில் ஒரு பெரிய அனுபவமாக மாறிடுச்சு. அடுத்து பாருங்கள், தூ. தூனால என்னென்னா தூக்கணாங்குருவி மட்டும் நான் வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு கூடு கட்ட போகுது, அதான் வந்து தீமு. சரியா? ஸோ தூக்கணாங்குருவி அப்படிங்கிற ஒரு பறவை, அந்த பறவையோட இறகுலையும் ரைட்டாக புல்லிறகு அப்படின்னு சொல்லுவாங்க. புல் இறகு இது எல்லாத்தையும் வச்சு வலிமையான வகையில் பற்றி, ஒரு கொப்பு இருக்குன்னா அது வலிமையான வகையில் பற்றி வெள்ளை கலரில் ஒரு கூடை வந்து சீக்கிரமாக கட்டிடும். அது மாதிரி அந்த கூடை வந்து என்னது, பகையால் யாருமே வந்து மாசு பண்ணாதபடி எப்போவுமே சுத்தமாக தூய்மையாக வச்சுக்கிடும். இதான் வந்து இந்த தூக்கணாங்குருவி கொடுக்கதை. மறுபடியும் சொல்லிடுறேன். பாருங்க. தூக்கணாங்குருவிங்கிற பறவை அதனுடைய இறகு மற்றும் புல்லிறகு இதை வச்சு வலிமையான வகையில் ஒரு கொப்பை பற்றிக்கிட்டு சீக்கிரமாக என்ன செய்யும் அப்படின்னா ஒரு வெள்ளை கலரில் ஒரு கூடை கட்டிடும். அந்த கூடை கட்டி பகைவர் யாரும் வந்து தாக்காதபடி தன்னோட சுத்தமாக தூய்மையாக வச்சுக்கிடும். அதான் ஷார்ட்கட். அடுத்து பாருங்கள், தே. தேனாலே எல்லாத்துக்கும் தெரியும், தெய்வம் அப்படின்னு தெரிஞ்சதுதான். தேனா தெய்வம். இது என்ன அப்படின்னா ஒரு மாடு பிடிக்க போகிற வீரன் வந்து என்னன்னா சாமி கும்பிடுதான். சாமி கும்பிட்டதுனால தான் அவன் நாயகன் ஆகிறான் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஷார்ட்கட். சரி பாருங்க, மாடு பிடிக்க போகிறான். அப்போ மாடு பிடிக்க போகிறவன் தெய்வத்தினுடைய அருள் கொள்கையில் நாயகன் ஆகிறான். மாடு பிடிக்க போகிற வீரன் தெய்வத்தினுடைய அருள் கொள்ளும் பொழுது நாயகன் ஆகிறான் அப்படிங்கிறதான் ஷார்ட்கட். அடுத்து பாருங்க, தை. தை மாதம்னா என்னென்னா, தை மாதம்னா தை பொங்கல்லாம் நம்ம என்ன செய்வோம்? மாட்டு பொங்கல் எல்லாம் வருதுல்ல, அப்போது ஒரு மாட்டை வந்து என்ன செய்ய போகிறோம், ஒரு மரத்துக்கு கீழே வச்சு ஒரு தோசையை கொடுக்க போகிறோம் திங்கிறதுக்கு. அதான் வந்து ஷார்ட்கட் தீமு.
வாங்க, சரி வாங்க. தை மாதம் பூச நாளில் மகர ராசியில் ஒரு மாடு பிறந்திருக்கு, ரைட்டா? அந்த மாட்டுக்கு அலங்காரம் பண்ணி ஒரு மரக்கண்ணுக்கு கீழே நின்று ஒரே ஒரு தோசையை மட்டும் திங்க சொல்லுவோம். அதான் வந்து ஷார்ட்கட், ரைட்டா? அப்போ தை மாதம் பூச நாளில் மகர ராசியில் பிறந்த ஒரு மாட்டை அலங்காரம் பண்ணி மரக்கன்று கீழே வச்சு ஒரு தோசையை திங்க கொடுப்போம். அதான் வந்து இதில் தீம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், நானால என்னன்னா இந்த சகுனி படம் ஞாபகம் வச்சுக்கணும். சகுனி படத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாசர் வந்து என்ன செய்வார்? ஸோ நிறைய பளபளபளன்னு பேசுவார். ஆனால் நம்ம ஆள் போய் என்ன செய்வாப்புல கார்த்திக், நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒருத்தன்ட்ட பேசு அப்படிங்கிறாங்களா? ஸோ அந்த ஒருத்தன்ட்ட பேசுறதுக்கு பதிலா இவர் 4 பேர்கிட்ட பேச போகிறாரு. அவ்வளோதான் கதை. சரி வாங்க. ஸோ உன்னுடைய வாயை திறந்து, ரைட்டா? வாயை திறந்து ஸோ நான் மணிக்கு, ரைட்டா? மணிக்கு என்ன செய்யணும்? 4 4 சொல்லு மட்டும்தான் நாக்கை வளைச்சி நீ சொல்லணும். அப்படி நீ சொன்ன அப்படின்னா அயலவனுடைய கவலையெல்லாம் போயிரும் அப்படின்னு மக்கள்கிட்ட பரப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதையும் மறுபடியும் இருக்கா சொல்லிடுறேன். ஸோ பாருங்க, வாயை திறந்து, ரைட்டா, நாக்கை வளைச்சி மணிக்கு, அதாவது 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா 4 4 சொல்லு மட்டும்தான் நீ சொல்லணும். அப்படி சொன்னனா அயலவனுடைய கவலையெல்லாம் போயிரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். ஸோ சுவாலை அப்படின்னு எடுத்துக்கணும், ரைட்டா? ஸோ நெருப்பு சுவாலைன்னு இருக்கு இல்லையா, செங்கல் சுவாலை, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த நா அப்படிங்கிறதுல வந்திருக்கு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.